குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. என்றும் குருவழியில் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா Amman Aanmeegam channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப பாருங்க, ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய ஜூலை மாதம் 2025 ஜூலை மாத பலாபலன்கள், கிரக மாற்றங்களால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்ப பார்க்கணும். துலாம் ராசி காலபுருஷனின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர்கள். குறிப்பாக பிறர் நன்மைக்காக பேசக்கூடியவர்கள், பிறரை பற்றி நல்லபடியாக யோசிக்கக்கூடிய திறன் உடையவர்கள் அப்படின்னு சொல்றது. அப்ப தனக்கான யோசிக்கிற காலம் குறைவாகவும் பிறர் நன்மைக்காக யோசிக்கிற காலம் அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னாக்க துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் தன்னோட கருத்தையும் நியாயமான சில விஷயங்களை தெளிவாக எடுத்துரைக்கக்கூடியவர்களா அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வகையில இந்த மாதம் ஜூலை மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு? ராசிநாதன் 8ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு. ராசிக்கு 2 குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் கேது பகவானால் இணைவு பெற்றிருக்கிறாங்க. அடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. 9ஆம் இடத்தில் குரு மற்றும் சூரியன், லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு தரும், இப்படிப்பட்ட கிரக நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம் ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஒரு விஷயத்துல ஒரு சின்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. எப்படி அப்படின்னா, இடமாற்றம் செஞ்சுக்கலாமா, ஊர் மாற்றம் செஞ்சுக்கலாமா, வேலை தொழிலுக்காக வெளி இடங்களுக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை சில பேருக்கு வந்து போகும்.
இந்த குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது தற்காலிகம்தான். இப்ப என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறொரு வேலையை மாத்திக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். சில பேருக்கு வேலைக்காக வெளிநாடு போகலாமா அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இவை அனைத்தையுமே இந்த காலகட்டத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப ராசிநாதன் 8க்கு போனதுனால ஒரு பயமும் இருக்கும், மனதில் ஒரு பயம் இருக்கும், எதிர்காலம் குறித்த பயம் வரும். எப்படி பயம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, வருமானத்திற்கு என்ன பண்ண போறோம், வேலையை எங்கே அமைச்சுக்க போறோம், தொழிலை எப்படி அமைச்சுக்க போறோம், ஆமா குடும்ப அமைப்புகள்லாம் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு குழப்பமும் ஏற்படும். ஆமா, அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடக்கூடாது. ஒண்ணு செய்யலாம், பயணங்கள் சார்ந்த தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சேல்ஸு, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய, டிரான்ஸ்போர்ட் தொழில இருக்கக்கூடியவங்க, டிரைவர் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, இடம் விட்டு இடம் மாறுதல் செய்யக்கூடிய அனைவருக்குமே துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக வேலை நல்லா இருக்கும். அதே போல இடமாற்றம் செஞ்சுக்கலாமானா கண்டிப்பாக செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் தான், செஞ்சுக்கங்க. உங்களுக்கு குரு பகவான் குரு பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க போக வேண்டிய இடங்கள், சேர வேண்டிய இடங்களுக்கு போய் திட்டமிட்டபடி போய் சேர்ந்துடலாம், நல்லா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல மனதில் வந்து என்ன, இந்த காலகட்டத்துல ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, வீண் வாக்குவாதங்கள், வீண் விவாதங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது. நீங்களே உங்களை போட்டு குழப்பிக்க கூடாது. ஆமா, பிடிவாத குணங்களை கொஞ்சம் தளர்த்திக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அடுத்து வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக உறுதியாக துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தொழில் நல்லபடியா அமையும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், வெளிநாடு முயற்சி நல்லபடியாக வெற்றியை தரும், வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. குரு பார்வையோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கங்க. ஏன்னா நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வருது, எல்லா நாளுமே வர்றதில்லை. ஏதாவது ஒரு இடையூறுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலம், நல்ல கிரக அமைப்புகள் துலாம் ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலத்தை பயன்படுத்துறது எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க. இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல ஒரு வெற்றியை ஒரு படியிலேருந்து இன்னொரு படிக்கு ஏறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெண்மணிகளுக்கெல்லாம் வந்து எங்க பயணம் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும், கோவிலுக்கு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும், அல்லது மற்றவங்களோட சுபகாரியங்களை கலந்துக்கிட்டு வர்றது இப்படின்னு என்னன்னா, சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல பார்த்தீங்கன்னாக்க கோவில் விழாக்கள் சார்ந்த விஷயங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு நிறைய கிடைக்கும். ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான காலகட்டம் தான் அது. படிப்பு குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகள் செய்யணும் அப்படின்னு ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரப்படாம தொழில்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா தொழில் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுவும் பேப்பர் சார்ந்த தொழில்கள், ஷேர் மார்க்கெட் தொழில், அதே போல அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட தொழில், திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தொழில்கள் பார்த்து விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திடீர் லாபங்கள் சம்பந்தப்பட்ட ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்புகள்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு பெற்றிருக்கிறாங்க. செவ்வாய் என்னன்னா உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடியவர். 7 குடும்ப அமைப்பு, நண்பர்களை தரக்கூடிய, ரெண்டும் போய் கேதுவின் பிடியில் சிக்கி இருக்குது இந்த மாதம். அப்ப என்னன்னா கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு தான் வரும். வருமானம் உங்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்படும். குடும்ப அமைப்புகள், உறவுகள், கணவன் மனைவி ஒற்றுமைகளை சில வாக்குவாதங்கள் வந்து போகும். இளைய சகோதரர்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. தொழில்ல முதல் முயற்சியா ஈடுபடுங்க, வெற்றி பெறலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அதே போல 9ஆம் இடத்துல குருவோட சேர்ந்த சூரியன் இருக்கிறதுனால என்ன நடக்குன்னா, லாபாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால அப்பா சார்ந்த விஷயங்கள், அப்பா வகையில உள்ள நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஓடி போனவனுக்கு 9இல் குரு அப்படிங்கிறது மாதிரி இடம் விட்டு இடம் போனா உங்களுக்கு மாற்று சிந்தனை, மாற்று வழிகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. அப்ப வேற இடத்தை மாற்றி, அதாவது வேறு வேறு இடங்கள் வேலைக்காக தொழிலுக்காக வேறு வேறு இடங்களை மாற்றி போறவங்களுக்கெல்லாம் ஒரு வளமான ஒரு விஷயம், புது சிந்தனை, புது சூழ்நிலையில இருக்க போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். இப்ப உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். நம்பி வந்தோருக்கு நல்லது வழியை காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பொறுமையும் நிதானமும் அவசியம். கொஞ்சம் வருமானத்துல கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனங்கள் எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் படிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதல் குழந்தை இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணவங்க, அதற்கான முயற்சி இருக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்துல அந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் ரொம்ப சிறப்பா இருக்கு. குலதெய்வ கோவில் வழிபாடு செஞ்சுக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பயணங்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல அரசியல் அதிகாரங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அதே போல எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் தடை தாமதம் இருந்தாலும் பிற்பகுதியில ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். உங்களுடைய நட்சத்திர அமைப்புக்கு அப்படின்னு பார்க்கையில, ஆமா, குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால, குருவோட பார்வை பலனோட இருக்கிறதுனால, அப்ப என்னன்னா குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத சிறப்பா செஞ்சுக்கிட்டு வாங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும், வேலை, தொழில், வருமானம், வியாபாரம் சார்ந்து பார்க்கணும், அல்லது கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் படிப்பு, கல்வி, வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள், இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சார்ந்து உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எதிர்காலம் குறித்த ஒரு தெளிவான வழிகாட்டுதலை நீங்கள் பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.